ஹேய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு வாழ்க்கையோட பாடங்களை கற்றுத் தருவேன். நீங்க இதை கேட்குறது மூலமா உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக ஆக்கலாம். அதனால புதுசா பார்க்க வரவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போன வீடியோல வாழ்க்கைய பத்தி பேசுனே. அது உங்களுக்கு புடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில ஜி கௌதம்னு ஒரு புது வீவர்ஸ் கமெண்ட் பண்ணி இருந்தாரு. ஷோ கௌதம் தான் இந்த சேனலோட பர்ஸ்ட் கமெண்டர். அதனால இப்ப கௌதம்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன். சரி வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற உழைப்புக்கு மேல் இன்னும் முக்கியமானது ஒன்று இருக்கிறது. அது பொறுமை. இந்த கதை உங்களுக்குள் அந்த உண்மையை சொல்லும். ஒரு கிராமத்தில் விக்ரம் என்ற சிறுவன் இருந்தான். விக்ரம் என்று கூறியதும் உங்களுக்கு யார் ஞாபகம் வருவார் என்று எனக்கு தெரியும். ஆனால் இதில் வரும் விக்ரம் ஒரு சாதாரண சிறுவன். அவனுக்கு எதையும் உடனே பெற வேண்டும் என்பதே வழக்கம். அவன் நடத்திய வேகம்தான் அவனுடைய வாழ்க்கை. ஒரு நாள் விக்ரமின் தாத்தா அவனை அழைத்து அவனிடம் சொன்னார். விக்ரம், இந்தா இந்த விதையை எடுத்து மண்ணுல போட்டு நடு. இது வந்து ஒரு மாம்பழ விதை. நீ தினமும் இதுக்கு தண்ணி ஊத்தி பத்திரமா பராமரிச்சு பாத்துக்கோ. கொஞ்சம் நாள் கழிச்சு நேரம் வரும் போது இது ஒரு பெரிய மரமாகி நல்லா ருசியான இனிய மாம்பழங்களை உனக்கு கொடுக்கும். இதை கேட்டு விக்ரம் மகிழ்ச்சியுடன் அந்த விதையை நட்டினான். மறுநாள் அவன் ஓடிப்போய் நட்டி வைத்த செடியை பார்த்தான். ஆனால் ஒன்றும் முளைக்கவில்லை. தினமும் வந்து செடி வளர்ந்துவிட்டதா என்று பார்த்தான். பிறகு இன்னொரு நாள் இன்னொரு நாள் என்று அப்படியே ஒரு வாரம் ஒரு மாதம் கடந்தன. ஆனால் இன்னும் ஒரு மாம்பழம் கூட காய்க்கவில்லை. ஏன் செடிக்கு இன்னும் புதிதாக ஒரு இலை கூட வளரவில்லை. விக்ரமுக்கு கோபம் வந்தது. இந்த விதை பயனில்லாதது. இது மாம்பழம் எல்லாம் கொடுக்காது. இது எதுக்கும் உதவாது என்று தனது பொறுமையை இழந்த விக்ரம் விரக்தியில் செடியை வேரோடு பிடுங்கிவிட நினைத்தான். அந்த சமயம் தாத்தா வந்தார். விக்ரம் தாத்தாவிடம் கூறினான். தாத்தா, நீங்க எனக்கு கொடுத்த மாம்பழ மரத்தோட விதை வளரவே மாட்டிங்குது. அதனால நான் அதை பிடுங்க போறேன். இதை கேட்டு தாத்தா அவனிடம் சொன்னார். விக்ரம், ஒரு மரம் ஒரே நாள்ல வளராது. இது காலத்துக்கே உரியது. நீ தினமும் இதுக்கு தண்ணி ஊத்தி காத்திருந்தா இது ஒரு நாள் கண்டிப்பா உனக்கு பழம் கொடுக்கும். ஆனா அதுக்கு பொறுமை வேணும். அது வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும் என்று தாத்தா விக்ரமிடம் கூறினார். விக்ரம் தாத்தாவின் பேச்சை கேட்டு பார்ப்போம் என்று செடியை பிடுங்காமல் வளர்த்தான். தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றினான். நாட்கள் செல்லச் செல்ல அது வளர்வதை பார்த்தான். ஒரு வருடம் கடந்தது. விக்ரம் விடாமல் பொறுமையாக தினமும் செடிக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டே இருந்தான். பிறகு செடி வளர்ந்து மரமாகியது. அடுத்த ஆண்டு அந்த மரத்தில் இருந்து முதல் மாம்பழம் மலர்ந்தது. அந்த கனியை பார்த்தவுடன் விக்ரமுக்கு தாத்தாவின் வார்த்தைகள்தான் நினைவுக்கு வந்தது. விக்ரம் தினமும் மரத்தில் இருந்து இனிய மாம்பழங்களை பிடுங்கி ருசித்து சாப்பிட்டான்.
நல்ல விஷயங்கள் நேரம் எடுத்துக் கொள்கின்றன. வாழ்க்கையில் நமக்கு எது வேண்டுமோ அது உடனே கிடைக்காது. நாம் விதைக்கிறோம், பராமரிக்கிறோம், காத்திருக்கிறோம். அந்த காத்திருப்பு தான் பொறுமை. அவ்வளவு ஏன், நானே பொறுமையாக இருந்தால்தான் இந்த வீடியோவை என்னால் முழுமையாக உருவாக்கி வெளியிட முடியும். உங்கள் கனவுகளும் அப்படித்தான். நீ தினமும் உன் முயற்சியில் இரு. உன் காலம் வராமலே போகாது. இது எனக்கும் சேர்த்து தான். பொறுமை கொண்டவர்களுக்கு வெற்றி தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் கிடைக்கும். அவ்ளோதான், இன்னக்கி வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக்க வாழ்க்கை சேனல சப்ஸ்கிரைப் செய்யுங்க. டாட்டா, நான் போயிட்டு வரே. இன்னொரு நாள் பாப்போம்.